ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர்கள்லாம் வகை வகையா இருப்பாங்க. எல்லா மாணவரும் ஒரே தரத்தில் படிக்கிற சக்தி கொண்டவர்களாக இருக்க முடியாது. சில மாணவர்கள் வந்து அந்த டாப் ரேங்க்ல ஒரு 5 ரேங்க்குள்ள இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிலோ ஆவரேஜ், ரொம்ப லோ கேட்டகரியில கொஞ்சம் ரொம்ப குறைவான மார்க் வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த வெவ்வேறு கட்டத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு யார் பின்தங்கி இருக்கிறார்களோ, யாரோட கற்றும் அறியும் அறிவு வந்து குறைவா இருக்கோ அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுப்பதன் மூலம் அவங்களையும் நல்லா பாஸ் பண்ண வைக்கிறது, இன்னும் அதிகமான மார்க் எடுக்கிறது, எந்த சப்ஜெக்ட் யார் கஷ்டமா இருக்குது, டஃபா இருக்குது, அதை தெளிவுபடுத்தி அவங்களை எளிமைப்படுத்தி அவங்களை முன்னேற்ற வைப்பது ஆசிரியர்களோட கடமை, பள்ளியின் ஒட்டுமொத்த பள்ளியின் கடமை. அதை விட்டுட்டு யார் நிறைய மார்க் வாங்கியிருக்கானோ, 98 99 மார்க் வாங்கியிருக்கானோ அவன் சிண்டை பிடிச்சி உழுக்கிறது, இன்னும் நல்லா படி, இன்னும் நல்லா படின்னு. இந்த படிக்காதவங்கலாம் அவன் இன்னும் கெட்டு போன்னு விட்டுற வேண்டியது. அவங்க சலுகை காட்டுறது அவனை கண்டுக்கிறதே இல்லை. இப்படி இருந்தா எங்கே அந்த பள்ளியோட தரம் உயரும்? அந்த கல்வி எந்த நிலையில் நிலையாக இருக்கும்? இருக்காது. அதே போலதான் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய தமிழ்நாட்டின் மொத்த தரம், இங்கிருந்து வெளிநாடு சென்று பணியாற்றும் இளைஞர்களின் எண்ணிக்கை இதெல்லாம் பார்த்தா டாப்ல இருக்கு. நீங்க எந்த மாநிலம் பின்தங்கி இருக்குதோ அந்த மாநிலம் ஏன் பின்தங்கி இருக்குன்னா ஒரே மொழி தான் பேசுறான், இந்தியை தவிர வேற ஒண்ணு கன்றாவியும் தெரியல. அதனாலதான் அங்கங்க மைக்ரேட் ஆகி ஓடி வர்றான். அவனுக்கு முதல்ல இங்கிலீஷை கத்துக் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வேற்று மொழியை கத்துக் கொடுக்கணும். இதுதான் மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கையை உங்க பக்கத்துல நிறைவேற்றாம இங்க வந்து இன்னொரு மொழியை வந்து 10 கத்துக்கிட்டா என்ன தப்பு? நிறைய பேர் அப்படிதான் சொல்றான், இன்னொரு மூணாவதா மொழியை கத்துக்கிட்டா என்ன தப்பு? நான் என்ன கேட்கிறேன், இன்னும் 10 மொழியை கத்துக்கிட்டா என்ன தப்பு? மொழியே படிச்சுக்கிட்டு இருந்தா, அந்த மொழியோட இலக்கணத்தை படிச்சுக்கிட்டு இருந்தா பண்டிதர் ஆகலாம், ஆனா சம்பாதிக்க முடியாது. மொழிங்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் தான். அந்த சப்ஜெக்டே படிச்சுட்டு இருக்க முடியாது. வெவ்வேறு மொழியில பேசிக்கிட்டே இருந்தாலும் பன்மொழி புலவராக ஆக போறோமா? இல்ல. சயின்ஸ் படிக்கணும். சயின்ஸ்ல 3 பிரிவு இருக்கு. அதுல பயாலஜி இருக்கு, பிசிக்ஸ் இருக்கு, கெமிஸ்ட்ரி இருக்கு, அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸ் இருக்கு, இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல புத்திய செலுத்துவானா, அதுல மார்க் எடுப்பானா. உங்களுக்கு முன்னொரு மொழியை கத்துக்கிட்டானா இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா படிக்கும் போது திரிக்கிறது, அதுதான் திரிப்புங்கிறது. படிச்சு முடிச்ச பிற்பாடு வேலைக்கு தேடி போனானா அங்க கத்துக்க போறான், அப்ப இன்னொரு மொழியை கத்துக்க போறான். யாரும் தடுக்க போறதில்ல. படிப்புல ஏன் வச்சு திணிக்கிறீங்க? பிள்ளைகள் விளையாடணும், அதை அலோவ் பண்ணணும். பிள்ளைகளை சுதந்திரமா விளையாட விடுங்க.